Welcome to Nila's Kitchen. இப்போ நான் புளி சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், இதோட நான் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு புளியை கரைச்சி ஊற்ற போகிறேன். புளி இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது கொதித்து கெட்டி ஆகும்போது இந்த வறுத்து பொடி பண்ணி போட்டுருவேன். மல்லி போட்டிருக்கேன், ஒரு பிடிச்ச பொடி, கடலைப்பருப்பு, பச்சரிசி, மிளகா வத்தல் வறுத்துட்டு தனியாக இந்த மாதிரி ஒரு இண்டோலியம் கடாயில் வறுத்துட்டோம்னா அடி பிடிக்காமல் வறுத்துடலாம். வறுத்துட்டு நுணுக்கி ரெடியாக வச்சுக்கிறேன். நான் கெட்டியானோடனே பொடி போடுறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு வறுத்தாச்சு, அரிசி வறுத்தாச்சு, வெந்தயம் எந்த அளவு வறுத்துக்கணும், பெருங்காயம் வறுத்தாச்சு, மல்லி மிளகா வறுத்தாச்சு, புளி கரைச்சி நல்லா 2-3 தடவை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். வரமிளகா, பெருங்காயம், கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இப்படி எடுத்து பார்க்கணும் கடலைப்பருப்பு பொரிஞ்சிருச்சான்னு. பொரியறதுக்கு முன்னாடி நம்ம போடக்கூடாது, வாசம் இருக்காது. அதனால் அது நல்லா பொரிஞ்சோன்னே வெயிட் பண்ணணும். இப்போ கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ வடிகட்டி வச்சுருக்க புளித்தண்ணியை ஊற்றுறேன். ஃபில்ட்ரு பண்ணி போட்டுக்கிறேன். இன்னொரு தடவை மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது கொதித்து நல்லா கெட்டியானோடனே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கெட்டியானோடனே பொடி போடணும். இந்த புளி இன்னும் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கிறேன் நான். கெட்டியானோடனே காமிக்கிறேன். கொதிச்சிருச்சு நல்லா. உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். முதல்ல உப்பு நம்ம போடலை, கெட்டியானோடனே வெயிட் பண்ணேன். இந்த அளவு உப்பு போட்டுக்கிறேன். செக் பண்ணிவிட்டு அப்புறம் போட்டுக்கலாம் வேணும்னா. புளி ரொம்ப புளிக்கும், அதனால் உப்பு தாங்கும். இப்போ இந்த நுணுக்கி வச்ச பொடியை நான் போட்டுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிருச்சு. கோயில் புளியோதரை இந்த ரெசிப்பியில் தான் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து சாதத்தை வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இதில் போட்டு நான் கிளறிக்கிறேன். கிளறிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், கட்டி ஆயிடுச்சு பாருங்கள், தண்ணியாக இருந்த கிரேவி. இதில் நான் போட்டு கிளறிக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு கிளறிட்டு காமிக்கிறேன். கிளறிட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நிலக்கடலை என்கிட்ட இல்லை, நிலக்கடலை வறுத்து அதையும் இதில் ஆட் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செய்யும்போது நிலக்கடலை வறுத்து போட்டுக்கோங்க. புளி சாதம், பீட்ரூட் பொரியல், கொண்டக்கடலை கிரேவி, இதுக்கு இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொண்டக்கடலை கூட்டு, வத்தல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.